ரொம்ப உள்ளே போகாதீங்க, மழை பெஞ்சனாலும் அட்டைப்பூச்சி இருக்கும். இந்த இடத்தோட பேர் வந்து Pine Forest, cine shooting place. ஒரு கால் மணி நேரம் டைம் எடுத்துக்கலாம். இந்த மரத்துல தான் இந்த கரன்சி பேப்பர், டாக்குமெண்ட் பேப்பர்லாம் தயார் பண்ணுறது. இந்த பையா படம் பார்த்தீங்கன்னா இந்த அடடா மண்ணு ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? நான் கூட வரையும் லெஃப்ட் சைடில் வாங்க சார். No tension. ये जगह का नाम pine tree forest. ये only for new movie, Tamil movie. This old movie, Hindi movie, Raja Hindustani Sadhana ऐसा मुंह शूट करेगा. वो बहुत अंदर दूर जाने के नको, वो लीच बहुत है. ये एंट्रेंस में थोड़ा 10 मिनट फोटो निकलना आएंगे. वो गाड़ी उधर से आएगा, आराम से देखिए. लेफ्ट साइड माना सर, अभी कह रहे हैं लेफ्ट साइड வாங்க சார். இல்லை, அவங்க போன அனைவரும்.
இது என்ன சொன்னீங்க? கிட்டத்தட்ட
Pine park,
இதுதான் வந்து pine park, pine Forest.
pine forest, pine forest.
சொல்லுங்கள்.
இது என்ன காடுகள் தான் என்ன 500 வருடங்கள் பழமையான மரங்கள் எல்லாமே.
500 வருடங்கள் பழமையான மரங்கள் இந்த மரங்கள் அனைத்துமே.
ஆ ம் ம்.
என்ன இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரங்கள் எல்லாம் 500 வருடங்களுக்கும் பழமையான மரங்கள் தான் இந்த மரங்கள். பாருங்கள், பாவ், மரங்கள் என்றால் எக்கச்சக்கமாக இருக்குது, எண்ணி கணக்கிட முடியாத மரங்கள். பாருங்கள், கிட்டத்தட்ட பாருங்களேன் எவ்வளோ உயரத்தில் இருக்குது இந்த மரங்கள் எல்லாம் வந்து. எங்கே இடத்துல வந்து குதிரை சவாரியும் இருக்குது பாருங்கள்.
இது நல்லா நிற்க வச்சுருக்காங்க பாருங்க.
கொடைக்கானல் போனால் மறக்காமல் இந்த இடத்தை விசிட் பண்ணுங்கள். மிகவும் அழகான இடம், அமைதியான இடம். இந்த இடத்திலே பல படக்காட்சிகள், படங்களிலே வருகின்ற பாடல்களை எடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே குதிரை சவாரி இருக்கிறது. அந்த குதிரை சவாரியைத்தான் நான் இப்பொழுது செல்லுகின்றேன். பாருங்கள், மிகவும் அருமையான இடம், அருமையாக இருக்கின்றது. உண்மையிலேயே அன்பான சகோதரர்களே, இந்த இடத்தை வந்து பாருங்கள். இந்த குதிரை சவாரி செல்வதற்கு 200 இந்தியன் ருபீஸ் பெறப்படுகின்றது. முடிந்தவர்கள் அந்த பயணத்தையும் சென்று பாருங்கள். உண்மையிலேயே குதிரையில் முதல் முதலாக போன என்னுடைய பயணம் உண்மையிலேயே தூக்கி தூக்கி போட்டது. அதனால் கொஞ்சம் இடுப்பெல்லாம் வலிக்க துவங்கிவிட்டது. உண்மையிலேயே நீங்களும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். படக்காட்சிகள் இடம்பெறுகின்ற இந்த இடத்தை பார்வையிட்டு குதிரையிலே சென்று வந்தது மிகவும் மகிழ்ச்சியாகவும் மனதுக்கு ஒரு நிம்மதியாகவும் இருந்தது. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள்.